திருச்சி மாவட்டம் போதாவூரில் உள்ள தேசிய வாழை ஆராய்ச்சி மையம் 1993ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தில் பல்வேறு விதமான ஆராய்ச்சிகள் செய்யப்பட்டு வருகிறது. தற்போது உள்ள காலகட்டத்தில் தண்ணீரின் தேவை அதிகமாக உள்ளது. குறைந்த தண்ணீரில் அதிக மகசூல் பெறுவது எப்படி என்பது அறிவியல் ரீதியாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு தானியங்கி சொட்டு நீர் மூலம் வாழைக்கு தேவையான தண்ணீர் கொடுப்பதற்கான முயற்சி எடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மண்ணின் ஈரப்பதம் இருக்கும் பொழுது தண்ணீர் குறைவாகவும், ஈரப்பதம் இல்லாத போது தேவைப்படும் தண்ணீர் வாழைகளுக்கு ஊற்றப்படுகிறது. இந்த தொழில்நுட்பத்தால் சொட்டு நீர் பாசனத்தை விட 20% சேமிக்க முடிகிறது. குறிப்பாக தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தில் நேந்திரம் வாழை ரகத்தை சமைக்காமல் சாப்பிட முடியாது. அதனால் ஒரு கலப்பின ரக காவேரி காஞ்சன் என நேந்திரம் வகை போன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது 10 ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்துள்ளனர். வாழை விவசாயத்தில் பாதிப்பு ஏற்பட்டால் மத்திய அரசு ஏக்கருக்கு 65,000 ரூபாய் காப்பீடு கிடைக்கப்படுவதால் வாழை விவசாயிகள் பெரிதும் பயனுள்ளதாக இருக்கிறது. மேலும் பல்வேறு விதமான ஆலோசனைகள் மற்றும் பயிற்சிகள் ஆண்டுதோறும் தமிழ்நாட்டை சேர்ந்த 2000 விவசாயிகளுக்கு பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் பாரத பிரதமரின் மைக்ரோ உணவு பதப்படுத்தும் திட்டத்தின் மூலம் வாழையிலிருந்து வாழைத்தண்டு ஜூஸ், ஊறுகாய், ஐஸ்கிரீம், கைப்பை, வாழைப்பழம் ஜூஸ் போன்றவை தயாரிப்பதற்கான 6 மாதங்கள் பயிற்சி அளிக்கப்படுகிறது. மற்ற பயிர்களை காட்டிலும் வாழையில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும் என தேசிய வாழை ஆராய்ச்சி மைய இயக்குநர் திரு செல்வராஜன் கூறும்போது.
தண்ணீர் பற்றாக்குறை அதிகமாக இருக்குது, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். வாழையில் வந்து அதிகமான தண்ணீர் தேவைப்படுற ஒரு தாவரம். இந்த இதில் வந்து தண்ணீர் கம்மியாக நம்ம எப்படி உபயோகிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ புதுசாக வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு மூலமாக எப்படி நாம் வந்து தண்ணி கொடுக்கலாம் அப்படின்றத வந்து நாங்கள் ஆராய்ச்சி செஞ்சு இப்போ பண்ணதில் வந்து நீங்கள் சென்சார் பேஸ்டு இரிகேஷன், அதாவது மண்ணில் வந்து ஈரப்பதம் ஒரு எவ்வளவு இருக்கோ அதை வச்சு சென்சார் மூலியமாக பார்த்து ஈரப்பதம் கம்மி ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து வாழைக்கு வந்து தண்ணி வரும். ஈரப்பதம் வந்து அதிகமாக போச்சுன்னா நின்றும் அப்படியே. அந்த மாதிரி பண்ணுறதுனால சொட்டு நீர் பாசனத்தில் கொடுக்குறத விட ஒரு 20% வாழையில் வந்து தண்ணீரை வந்து சேமிக்கலாம். நேந்திரன் ரகம் வந்து எப்படி அப்படியே சாப்பிட முடியாது. அதை வந்து நாம் குக் பண்ணி பாயில் பண்ணி சாப்பிடுவாங்க கேரளாவில். அப்படியே சாப்பிட முடியாதுங்கிறது என்னனால வந்து அது பிளான்டைன் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ டெசர்ட் மாதிரி நம்ம பூவன் ரகம் மாதிரியோ ரஸ்தாளி ரகம் மாதிரியோ சாப்பிட்ற மாதிரி ஒரு புதிய கலப்பின ரகம் வந்து உருவாக்கியிருக்கிறோம். அதுக்கு பேர் காவேரி காஞ்சன். அதில் வந்து உங்களுக்கு விட்டமின் ஏ அதிகமாக இருக்கிறது. இந்த ரகம் வந்து ஒரு 10 வருஷமாக ஆராய்ச்சி செஞ்சு கண்டுபிடிச்சிருக்கிறோம். வாழை எண்ணெய் வந்து நம்ம வெறும் தாரோடு நிறுத்திக்கிறோம். வாழையில் வந்து பழங்கள் மட்டும்தான் நம்ம உபயோகப்படுத்துகிறோம் நினச்சிக்கணும். அப்படி கிடையாது. எல்லாமே வாழையில் வந்து கிழங்குலேருந்து பூ வரைக்கும் எல்லாமே உபயோகப்படுத்தலாம். இப்போ பூவன் வாழையை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஹெக்டேரில் 20,000 லிட்டர் வாழைத்தண்டு ஜூஸ் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். 5 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம். தார் இல்லாமல் அறுவடை செஞ்ச பின்னாடி அதில் இருக்கிற தண்டு எடுத்து நம்ம சாறு அந்த வாழைத்தண்டு ஜூஸ் செஞ்சோம்னா அந்த தண்டில் இருக்கிற ஜூஸ் வந்து 20,000 லிட்டர் நீங்கள் வந்து தயாரிக்கலாம். இது இல்லாமல் மொத்தமாக ஒரு 45 வகையான பொருட்கள் வந்து நாங்கள் எப்படி வாழையிலேருந்து தயாரிக்கிறதுன்னு நாங்கள் டெக்னாலஜிஸ் இருக்குது. மற்ற பயிர்கள் வந்து நீங்கள் நெல் சாகுபடியெல்லாம் பண்ணால் உங்களுக்கு வந்து ரெட்டிப்பு செய்கிறது ரொம்ப கடினம். கரும்பாகட்டும் நெல்லாகட்டும் இதெல்லாம் வந்து அதிகமாக தண்ணி உபயோகிக்கக்கூடிய பயிர்கள் தான் வாழையை மாதிரி. ஆனால் வாழையில் தான் உங்களுக்கு வந்து ரெட்டிப்பாக்கல, உங்கள் லாபத்தை வந்து ரெட்டிப்புக்கு ஆக்க முடியும்.
தேசிய வாழை ஆராய்ச்சி மூலம் பல்வேறு ஆலோசனைகளை பெற்று வாழை விவசாயம் செய்து வருவதாக வாழை விவசாயிகள் கூறும்போது,
தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தில் வாழைக்கட்டை கொடுத்து நாங்கள் விவசாயம் பண்ணி அதை வாழைத்தண்டு, வாழை மரம், வாழைப்பூ இதெல்லாம் ஊறுகாய் போடுறோங்க. தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்துலேருந்து எங்களுக்கு உதவி பண்ணுறாங்கங்க. நாங்கள் எல்லாருமே செய்கிறோம். நல்லா பயன்படுத்தி சொட்டு நீர் தண்ணியை சிக்கனமாக படுத்துகிறோம். வெயில்னால் தண்ணி சிக்கனப்படுத்தி நாங்கள் சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கோங்க. வாழை ஆராய்ச்சி மையம் எங்களுக்கு நல்லா உதவி பண்ணுறாங்க. நாங்களும் அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோங்க.
5 ஏக்கர் சாவடி பண்ணியிருக்கோம். அதனால் பம்ப் செட்டு மூலிமா பண்ணால் இது சொட்டு நீர் மூலிமா பண்ணியிருக்கோம். இன்றைக்கி அதிக மகசூல் கொடுக்குது. இந்த வாழையை போட்டு நாங்கள் அதிக பயன்படுத்தியிருக்கோம். நெல் பயிரோட வாழைத்தண்டு உரித்து பூவெல்லாம் எடுத்து அதிக மகசூல் ஒரு 10 பேர் அதில் சாவடி பண்ணி வருமானத்தை அதிக வருமானம் பெற்று கொண்டு வரோம்.
தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தில் பல்வேறு புதிய தொழில்நுட்பங்களுடன் பயிற்சிகள் அளிக்கப்படுகிறது. இதனால் விவசாயிகளுக்கு தேசிய வாழை ஆராய்ச்சி ஆலோசனைப்படி விவசாயம் செய்தால் வாழை விவசாயத்தில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும் என்பதே நிதர்சனமான உண்மை. ஆகாசவாணி செய்திகளுக்காக திருச்சியிலிருந்து கதிரவன்.